என் புள்ள என்ன பண்ணியிருக்கிறான் பாருங்க. அடிக்கிற வெயிலுக்கு அவனால் தாங்க முடியலையா, அதனால சரியான நம்ம சென்னையில் இன்னைக்கு மழை ஃபுல்லாகவே வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வாடானா ஸ்கூல் பேக் எடுத்துகிட்டு ஸ்கூல் முடிஞ்ச உடனே பேக் எடுத்து ஓரமாக ஒழிச்சு வச்சுட்டு என்ன பண்ணிட்டுருக்கிறான் பாருங்க. நீங்களே பாருங்கள், அந்த வீடியோ போடுறேன் பாருங்க.
என்ன என்ன பண்ணிட்டு வந்த இப்ப இவ்வளவு நேரம்? அடிக்கிற மழையில தொப்பையா நெஞ்சு விளையாடிக்கிறேன்னா பாத்துக்கோ.
கேட்டிங்களா மக்களே, என்ன பண்ணிட்டு வந்தாரா? நல்லா மழையில் செம்மையாக குளிச்சுட்டு ஃபுட்பால் விளையாடிட்டு வந்திருக்காரு. எங்கே அவங்க அப்பா அடிக்க போகிறாருன்னு நினச்சி அவர் பயந்துட்டு ஃபுட்பால் விளையாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ குழந்தைங்களுக்கு கூட தாங்க முடியல அந்த அளவுக்கு நம்ம சென்னையில் செம்ம வெயில் மூணு நாளாக நல்லா கொளுத்திச்சு. இன்னைக்கு மழை வந்து ஃபுல்லாக சில்லுன்னு இருக்குது, உக்கார முடியல.
ஹே
என்னப்பா உங்கள் அண்ணன் என்னப்பா பண்ணிட்டு வந்திருக்கிறான்?
ம் குளிச்சுட்டு வந்துடுறான்.
ஆ
ஏண்டா வீட்டில் குளிக்க தாங்க முடியல, வீட்டில் குளிக்கிட்டு தாங்க முடியல, இவரு ரோட்ல குளிச்சுன்னு வர்றாரு அம்மா.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு, சவுண்டா சொல்லு, சொல்றீ சொல்லாம்.
நான் ஓம் கண்டிச்சு சொல்றேன், ஓம் கண்டிச்சு சொல்றேன்.
ஆ வீட்லயே குளிக்க முடியல, இதில் வேற ரோட்டில் வேற போய் குளிச்சுட்டு வரானா. ஆனால் என் புள்ள ரொம்ப குட் பாய்ங்க. அவன் வந்து ஸ்கூல்லேருந்து வந்த உடனே என்ன பண்ணுறானோ ஃபஸ்ட்டு என்ன செய்கிறானோ என்ன பண்ணுறானோ அது தெரியாது. ஆனால் ஹோம்ஒர்க் வந்து எழுதிடுவான். அண்ணாடி செல்லம் என்ன படிப்பில் கில்லாடியாக இருப்பான் என் புள்ள. இந்தமாரி உங்கள் குழந்தைங்களாம் கண்டிப்பாக ஹோம்ஒர்க் வந்த உடனே எழுதுறாங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட குழந்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹோம்ஒர்க் எழுதிடுவான் உக்காந்து. நடிச்சாலாம் நல்லா எழுதுறான் பாருங்க. இன்னொன்று பார்த்தீங்களா உங்களுக்கு என் புள்ள செஞ்சது? வாங்க காமிக்கிறேன்.
நான் பிடிச்ச ஒன்று பண்ணியிருக்கேன் பாருங்க.
அனீஷ் பாப்பா பிடிச்சது பாருங்க, எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கிறான் பாருங்க. பேர் சொல்லுப்பா, அதோட பேர்லாம்.
நருட்டோ கக்காஷி கக்காஷி
ம் ம்
நருட்டோட சிம்பிள் நருட்டோ நருட்டோ நருட்டோட symbol Naruto Naruto Sasuke Itachi,
சவுண்டா சொல்லு. ம்
அப்புறம் நருட்டோ.
ம்
இவன் பேர் தெரியல, இது ரெண்டு பேரும் மினாட்டோ, இது பேர் மினாட்டோ.
ம் ம் சரி ஓகே. எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கான் பாருங்க, க்யூட்டாக அவன். எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது.
ஒபிட்டோ ஒபிட்டோ நருட்டோ.
ஆமாம், இது உங்களுக்கு பார்க்கறதுக்கு கிறுக்கிற மாரி இருக்கும், ஆனால் எங்களுக்கு அது ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது. இது பார்க்கும்போது இவ்வளோ அழகாக வரைஞ்சி இருக்கிறானே, சந்தோஷமா? ஆ அவனுக்கு தெரிஞ்சது அதை வரைஞ்சிருக்கலாம்ல, அதே ஒரு பெரிய விஷயம் தான். அது ஒரு வரைகிற ஆப் ஏற்றி அதுலேருந்து அவன் பார்த்து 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 அழகாக வரைஞ்சிட்டான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்க இப்படி தான் இருப்பாங்க, அப்படியே அதை சேமாக வரைஞ்சிருக்கான். உங்களுக்கு இது யாருன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட். ஆமாம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற.